அது வந்து எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ப்ளே பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜா வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காருங்க. சரி வாங்க அவர் அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே டீம் வந்து இருபத்தெட்டு ரன் மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. ஏற்கனவே இதே மாதிரி பஞ்சாப் கூட நடந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே டீம் வந்து தோத்துருப்பாங்க. பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துலையும் இதே சம்பவம் தாங்க நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து வின் பண்ணிட்டே போயிட்டு அந்த வருஷம் ஃபைனல் வரைக்கும் போனாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச்ல ஜெயிச்சு பாயிண்ட் டேபிள்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பிளேஸ்க்கு வந்து போயிருக்காங்க. இப்போ நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மேட்ச் ப்ளே பண்ணி பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து இருக்காங்க. இந்த மேட்சோட வெற்றிக்கு முக்கிய காரணமே நம்ம ரவீந்திர ஜடேஜா தாங்க. பேட்டிங்ல நாற்பத்தாறு ரன் அடிச்சாரு. அது மட்டும் இல்லாம போலிங்ல மூணு விக்கெட்ஸ் எடுத்தாருங்க. நாலு ஓவர் போலிங் போட்டிருந்தாரு. வெறும் இருபது ரன் மட்டும் தான் கொடுத்திருந்தாரு. அதனால man of the match award நம்ம ரவீந்திர ஜடேஜாவுக்கு தாங்க கொடுத்தாங்க. இதோட பதினாறாவது man of the match award வந்து வாங்குறாருங்க நம்ம சிஎஸ்கே டீமுக்காக. அதுக்கப்புறம் தாங்க நம்ம ரவீந்திர ஜடேஜா வந்து சொன்னாரு, அதாவது இந்த மேட்ச் வந்து பகல்ல நடக்குது அப்படிங்கிறனால கண்டிப்பா தெரியும் பிச்சு ஸ்லோவா தான் இருக்கும்னு சொல்லி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் அமைக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் எனக்கு வந்து தோணுச்சு. நான் வந்து கடைசி வரைக்கும் ஆடணும் அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஸ்கோர் எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு செட் ஆயிருச்சு. ஸோ அது மட்டும் இல்லை, எங்க டீமோட பவுலர்ஸும் எல்லாரும் நல்லா பவுலிங் போட்டாங்க. அதனால தான் எங்களுக்கு இந்த வெற்றி கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜா வந்து சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே, இந்த மேட்ச்ல நம்ம ஜடேஜாவோட ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.